நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜனவரி 18 வியாழக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இரண்டு புயல்கள் இருக்கிற போதிலும் வட இந்திய குளிரலையை தமிழ்நாடு வழியாக ஈர்த்து கொண்டிருக்கிற நிலையில சிங்கப்பூர், மலேசியா பகுதியிலிருந்து இந்தோனேஷியா பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி நேற்றே வந்திறங்கிய நிலையில அது கிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் கரையோரத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறது. தற்பொழுது கிழக்கு காற்று கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, சற்று உள்ளே பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதி இது வரைக்கும் கிழக்கு காற்றலை நுழைகிறது. வட இந்திய குளிரலையும் தரை வழியாக அது தெற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது கிழக்கு காற்றலையும் வட இந்திய குளிரலையும் கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் சந்திப்பை ஏற்படுத்தி இன்றைக்கு ஜனவரி 18 வியாழக்கிழமை காலை 10-11 மணிக்கு மேல் அறிவிக்கப்பட்ட கடலூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடலோர மாவட்டங்களில் கருமேகம் சூழும். இந்த அதிகாலை நேரங்களில் தெளிவான வானமும் வெயிலும் இருக்கின்ற நிலையில காலை 10-11:30 மணிக்கு மேல் மதியம் மாலை நேரங்களில மழை வருவது போன்ற கடுமையான மேகங்கள் சூழும், ஆங்காங்கே தூறல் விழும். குறிப்பாக தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் தூறலுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களிலும் ஆங்காங்கே தூறலுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓரிரு இடங்களில் நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக இன்றைக்கு குழப்பமான வானிலையும் தூறல் மழை பொழிவும் வாய்ப்பு. நாளை ஜனவரி 19 வெள்ளிக்கிழமை அதே போலதான் காலை வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் கிழக்கு காற்றலையும் வட இந்திய குளிரலையும் கடலூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் சந்திப்பை ஏற்படுத்தி நாளையும் இதேபோல் காலை 10:30 மணி 11 மணிக்கு மேல் மதிய மாலையில் கருமேகம் சூழ்ந்து இன்றைய விட கூடுதல் வாய்ப்பாக ஓரிரு இடங்களில் நனைக்கும் மழையும் ஆங்காங்கே தூறலும் காணப்படும். நாளை ஜனவரி 19 வெள்ளிக்கிழமை காலைக்கு மேல் மதியத்தில் ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் லேசான மிதமான மழைக்கும் வாய்ப்பு தெரிகிறது. குறிப்பாக தொண்டி முதல் ராதாபுரம் வரைக்கும் உள்ள, அதை விட வடக்கே திருச்செந்தூர், வடக்கே திருச்செந்தூர் வரை உள்ள, அதாவது தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், இந்த இரண்டு மாவட்ட கடலோர பகுதிகளில் லேசான மிதமான மழைப்பொழிவு இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவும் சற்று கூடுதல் பரப்பில் நனைக்கும் மழைப்பொழிவும் பரவலாகவே தென் மாவட்டங்களில் தூறலும் கருமேகம் சூழ்ந்து மழைக்காலம் போல ஒரு வானிலையை நாளைக்கு ஏற்படுத்தும். இன்றைக்கும் நாளைக்கும் கூடுதல் வாய்ப்பு, அதாவது கருமேகம் சூழ்ந்து குழப்பமான வானிலைக்கு. நாளைய மறுதினம் சனிக்கிழமை 20ஆம் தேதியும் ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதியும் இதே போன்று மதிய மாலையில் கருமேகம் சூழும். பெரும்பாலும் டெல்டாவின் கடலோரம், தென் கடலோரத்தில் கூடுதல் மேகமூட்டங்கள் இருக்கும். டெல்டாவின் கடலோரத்தில் தூறல் நனைக்கும் மழைக்கு கூடுதல் வாய்ப்பு. தென் மாவட்டங்களில் தூறல் நனைக்கும் மழை பொழிவு பரவலாக வாய்ப்பு. ஓரிரு இடங்களில் ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் கூட லேசான மழையும் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பொழிவும் இருக்கும். இன்று ஜனவரி 18 தொடக்கம் 19, 20 சற்று கூடுதல் பரப்பில் இருக்கக்கூடிய இந்த காற்று, அதாவது கிழக்கு காற்று மற்றும் தரைக்காற்று, குளிரலை காற்று இரண்டு சந்திப்பும் கடலோர பகுதிகளில் ஏற்படுத்த இருக்கிற நிலையில் வரக்கூடிய 21ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த வானிலை. கிழக்கு காற்றை அனுப்பக்கூடிய அந்த காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டு பகுதியில், நிலநடுக்கோட்டை ஒட்டிய பகுதிக்கு சென்று செயலிழந்து காற்று கலைந்து நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கோகோஸ் தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த புயலோட இணைந்துவிடும். ஆக வரக்கூடிய இன்றைக்கு 19 நாளை இன்றைக்கு 18 நாளை 19, 20, 21 4 நாட்களுக்கு மட்டுமே இந்த கடலோர பகுதிகளில் குழப்பமான வானிலையும் தூறலும், தென்கடலோர பகுதிகளில் நனைக்கும் மழையும் லேசான மிதமான மழைப்பொழிவிற்கும் வாய்ப்பு.
இதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ஜனவரி 29, 30, 31ஆம் தேதி இதேபோல் வானிலை அமைப்பை ஏற்படுத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வானிலை அறிக்கையை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு, அதாவது குறிப்பாக அறுவடை விவசாயிகளுக்கு ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தலாம். இந்த அறிக்கை அச்ச உணர்வை ஏற்படுத்துவதற்கு முன்பே வானிலை அறிக்கை கேட்பவர்களுக்கு தெளிவடைந்துவிடும். அதாவது இன்று வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும், ஆங்காங்கே தூறும் பெருமழை வாய்ப்பு இல்லை என்று தெரியும். ஆனால் 10:30 11 மணிக்கு மேல் ஏற்படக்கூடிய அந்த மேகமூட்டத்தையும், நாளை அதிகாலைக்கு மேல் தென்கடலோர பகுதிகளில் கூடுதலாக ஏற்படுத்தக்கூடிய மேகமூட்டத்தையும், நாளைக்கு மதியம் மாலையில் தென்கடலோரத்தில் லேசாக பெய்யக்கூடிய மழைப்பொழிவையும் கண்டு அறுவடை விவசாயிகள் அச்சப்படலாம். ஆகவே அறுவடை விவசாயிகள் அச்சப்படும்படியான எந்தவித வானிலையும் இல்லை. கடலோரம் தென்கடலோரம் மிதமான மழைப்பொழிவிற்கு, அதுவும் ஆங்காங்கே மட்டும் வாய்ப்பு. டெல்டா குழப்பமான வானிலையில் லேசான தூறலும் நனைக்கும் மழைப்பொழிவிற்கும் வாய்ப்பு. உள்ளே திருப்பூர், திண்டுக்கல், கோயம்புத்தூர் மற்றும் இதர மாவட்டங்களில் மக்காச்சோளம் உள்ளிட்ட பிற அறுவடைகள் நடந்து வருகிறது. அவர்களுக்கு இந்த வாய்ப்பும் இல்லை. மேகம் சூழ்ந்து காணப்படலாம், கருமேகங்கள் சூழலாம், குழப்பமான வானிலை மட்டுமே தவிர உள்ளே அந்த தூறலுக்கு கூட வாய்ப்பு இருக்காது. டெல்டா மாவட்டங்களின் வேதாரண்யம் பகுதிக்கும் முத்துப்பேட்டை பகுதிக்கும் திருத்துறைப்பூண்டி பகுதிக்கும் தற்பொழுது ஒரு குறைந்தபட்ச மழை தேவை. இந்த மழை இன்றைக்கு மதியம் கூட அவ்வளவு வாய்ப்பில்லை, நாளை மதியம் வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், ஓரிடங்களில் ஏதாவது நனைக்கும் மழை, தூறல் மழைப்பொழிவு கிடைக்கிறதா என்று. கண்டிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடிக்கு மிதமான மழைப்பொழிவு வரை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக 29, 30, 31ஆம் தேதி. மேலும் தற்பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை மார்ச் 21ஆம் தேதி அடையும். அப்பொழுது மார்ச் மாதத்தில் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழையும் தொடங்கும், வெயிலும் அதிகரிக்கும். படிப்படியாக சூரியனின் குத்துக்கதிர் வடக்கு நோக்கி நகர நகர ஏப்ரலிலே தமிழ்நாட்டின் மையப்பகுதியிலும் மே மாதத்தில் தமிழ்நாட்டின் வடகடலோர வட உள் மாவட்டங்கள் பகுதிகளுக்கும் வெப்பச்சலன இடிமழை தொடங்கும், தீவிரமடையும். எல்லாமே வெயிலுக்கு பின் தான். வாட்டும் வெயிலுக்கு இடையே மாலை இரவு மழைப்பொழிவு கோடையில் சிறப்பாக இருக்கிறது என்ற ஆய்வறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். ஆகவே தற்பொழுது 18, 19, 20, 21 கொடுக்கக்கூடிய இந்த கடலோர தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கண்டு அச்சப்படாமல் அறுவடை விவசாயிகள் வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்ய அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.